ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் என்னென்னு பார்த்தா லோ லெவலில் ஃப்ரெண்டு பிடிச்சா ஃப்ரெண்டாக தான் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி சனி ஞாயிறு லைவ் இருக்குது. கலந்துக்காதவங்க கலந்துங்க. எத்தனை மணிக்கு ப்ரோன்னு கேட்டால் பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறோம். கலந்துக்காதவங்க கலந்துங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, நானும் அவனும் நான் போயிட்டு ஃப்ரெண்டை பிடிச்சா ஃப்ரெண்ட் ஆகிட்டான், அவனும் ஃப்ரெண்ட் ஆகிட்டான். எமோட் போட்டு ஜாலியாக தான் இருந்தோம். அவன் கண்ணனை மேலே ஏறிட்டான், நான் கீழே தான் இருந்தேன். ஜோன் ஒரு சைடு சிங்க் ஆகினே இருந்துச்சு. நானும் ஃப்ரெண்டாகினே தான் இருக்கிறேன், அவனும் ஆகிறான். என்ன தான் நடக்குது, ஜோன் ஃபுல்லாக சிங்க் ஆகிடுச்சு. நான் செத்துட்டேன். அவன் மிடி சுற்றி ஒரு ரவுண்ட் ஜெயிச்சிட்டான். ரெண்டாவது ரவுண்டு நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். அதில் ரெண்டாவது ரவுண்டு நான் கண்டெய்னர் ஏறிட்டேன், அவன் கீழே போயிட்டான். கீழே போயிட்டு போவானா எமோட் போட்டு ஜாலியாக தான் போயின்னு இருக்குது. அவன் கீழே போயிட்டான். ஜோன் ஒரு சைடு சிங்க் ஆகுது. சரி, நான் ஜாலியாக எமோட் போட்டு ஜாலி ஃபன் பண்ணிக்கிறேன் நான் ஒரு சைடு. அவன் கீழே போயிட்டு மிடி சுற்றுவானா மாட்டானான்னு தெரியாமல் இருக்கிறேன். ஜோன் சிங்க் ஆயிடுச்சு. அவன் ஒரு சைடு குளோவால் போட்டுனா நம்மளுக்கு ஹெச்பி கொஞ்சம் ஏற்றேன்னு சொல்லி குளோவால் போட்டு மெடி சுற்றிட்டேன். இந்த ஒரு ரவுண்ட் நம்ம ஜெயிச்சிட்டோம். ரெண்டாவது மூ மூணாவது ரவுண்டு தெரியல, அவன் நம்மளை துரோகம் பண்ணிட்டான். அதுக்கு மேலே நம்ம விடக்கூடாது, ஒரு மேட்ச் கூட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எஃபி போயிட்டு கர கரன்னு ஒரு ஹெட்ஷாட்டை போட்டுட்டோம். இந்த மேட்ச்சு ஸ்கிப் பண்ணிட்டோம் கொஞ்சோண்டு. நாலா லாஸ்ட் ரவுண்டு ஒரு டபுள் பாரில் ஒரு ஹெட்ஷாட் அடிச்சு மேட்ச்சை.